ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய தினம் ஆண்டாளம்மா கடைசி பாசுரத்துல இந்த 30 திருப்பாவை சொல்றதுனால கிடைக்கக்கூடிய பலன் பத்தி சொல்லியிருக்காங்க. 29வது பாசுரத்திலே அவங்க இந்த பாவை நோன்பு எதற்காக இருந்தாங்களோ அந்த பறை என்னன்றத கேட்டதாக நம்ம பார்த்தோம். பகவான் அருள் பண்ணாரு. 30வது பாசுரம் என்ன பலன்னு சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரம் எப்படி வருது அப்படின்னா, அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் 30. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தண்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்துல முதல் வரியில வங்கக்கடல் கடைந்த மாதவனை அப்படின்னு ஆண்டாளம்மா எழுதுறாங்க. ஏன் பாற்கடல் கடைந்த பகவானை ஞாபகப்படுத்தி எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தா, பகவான் ஏன் பாற்கடல் கடைஞ்சாரு அப்படின்னா அவரோட ஒரு பொருள் அங்க இருந்துச்சாம். மகாலட்சுமி தாயார் இருந்தாங்களாம். அவங்கள அடைவதற்காக, அவங்கள கூட்டிக்கிறதுக்காக தான் பகவான் பாற்கடல் கடைஞ்சாராம். அப்போ ஆண்டாளம்மா சொல்றாங்க, ஏன் தெரியுமா பகவான் வந்து இந்த அவதாரம் கிருஷ்ண அவதாரத்துல ஆயர் குலத்துல பிறந்தான், ஏன்னா அங்கேதானே தயிர் கடைந்து அங்கேதானே வெண்ணெய் எடுக்கிறாங்க. அதனால நம்ம மனசு தயிர் கடைஞ்சு வெண்ணையா மாறுறதுக்காக, அதாவது இந்த பாலை எல்லாம் உலகப்பற்றோட போயிராம அதை வெண்ணையா கடைஞ்சு நம்ம பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி பகவான் எடுத்துக்க கூடிய அளவுக்கு நம்ம உயர்ந்து போறதுனாலதான் பகவான் ஆயர் குலத்துல வந்து பிறந்தாராம். அதோட கூட ஆயர் குலத்துல இருந்தவங்க எல்லாம் பகவானோட சொந்தம், பகவானோட சொத்துன்றதுனால பகவான் அவங்களெல்லாம் அரவணைச்சு கூட்டிட்டு போறதுக்காக தான் பகவான் ஆயர் குலத்துல வந்து பிறந்தாராம். அதனால ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, நம்மளெல்லாம் பகவானோட சொத்துன்னு பகவான் முடிவு பண்ணிட்டாரு. அதனாலதான் நம்மள ஆயர் குலத்துல பிறக்க வச்சு நம்ம மனசை நல்லா கடைஞ்சு எது நிலையற்றவையோ அதெல்லாம் எடுத்துட்டு நிலையான பகவானை புடிச்சு நம்ம மனசை வெண்ண மாதிரி மாத்தி அவர் கூட்டிக்கிறாரு. அதனால்தான் வங்கக்கடல் கடைந்த மாதவனை, மாதவனைனா தாயாரோட கணவன் அப்படின்றதுனால மாதவனை கேசவனை, கேசி என்ற அசுரனை வென்றவர் அப்படின்னு. ஏன் இங்க அதை சொல்றாங்கன்னா, நம்ம கிட்டக்க இருக்கிற அனைத்து தீய குணங்கள்லேருந்து தீய வாசனைகள் வரைக்கும் அனைத்தையும் கருணை கூர்ந்து அழித்து பகவான் ஏத்துக்கிட்டாரே நம்மள. அதனால கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் சென்றிறைஞ்சி. ஏன் திங்கள், சந்திரனை ஏன் சொல்றாங்க அப்படின்னா, சூரியனோட ஒளியை பெற்றுதானே சந்திரன் ஒளி தருகின்றது. அப்படி பகவான் ஆண்டாளோட உள்ளத்துக்கு வந்துட்டாங்களாம். அதனால பகவானோட ஒளி வந்து முகத்துல தெரியுதான். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ல, அதனால சூரியன் மாதிரி பகவான் நம்ம உள்ளத்துல இருக்காரு, அவரோட ஒளி நம்ம முகத்துல பிரகாசமா தெரியுது. அதனால திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி. அவங்க தோழிகளுக்கும் இந்த மாதிரி வந்துருச்சான். அதனால இவங்க எல்லாரும் சேர்ந்து பகவானை ரொம்ப பிரார்த்தனை பண்ணி அவர்கிட்டக்க கருணை கூர்ந்து எனக்கு உன்னை காட்டி கூடப்பா, என்னோட பாவங்களெல்லாம் போக்கி உன் பால் சேர்த்துக்கோன்னு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அங்க பறை கொண்ட ஒரு பறை கொடுத்தான் பகவான். அதை வாங்கிக்கிட்டாங்களாம் ஆண்டாளம்மா. அந்த பறை நேற்றைய பாசுரத்துல நம்ம பார்த்தோம், அங்க பறை கொண்ட. மேலும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, இலை எண்ணுவது வாழ்வின் குறிக்கோள் அல்ல, கனி உண்பதே ஆகும். இவ்வளவு துயரம் ஏன் பகவான் படைத்தார், ஏன் அதை செய்தார் என்று விசாரித்து பார்ப்பது இலை எண்ணுவது போன்றது. பக்தி செய்து அவர் அருளுக்கு பாத்திரம் ஆவதே, அருளை பெறுவதே கனி உண்பதற்கு நிகராகும் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன மாதிரி ஆண்டாள் அம்மாவும் சொல்றாங்க, அங்கப்பறை கொண்ட அவரோட அருள் கிடைச்சாச்சு. ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தண்தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன. இந்த பறை எப்படி வாங்கணும் அப்படின்ற ஒரு வழிய ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற பட்டர் பிரானோட கோதை சொன்ன. பட்டர் பிரான்னா பெரியாழ்வார், பெரியாழ்வாருடைய மகள். இன்னொரு ஒரு பாவம் வந்து ஆண்டாளோட குரு வந்து பெரியாழ்வார் தான். அதனால அவங்க குருவை சேவிக்கும் விதமாகவும் பட்டர் பிரான் கோதை சொன்ன. அவங்க அப்பா தானே இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, இப்படிதான் பகவானை பண்ணணும், இப்படிதான் செய்யணும். அவருக்கு சமர்ப்பணம் சொல்லும் விதமாக பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசு உரைப்பார். இந்த தமிழ் மாலைய 30 பாசுரத்தையும் யாரு தவறு இல்லாம சரியாக ஒருமுகப்பட்ட மனதுடன் செய்கின்றார்களோ, இதை சொல்கின்றார்களோ அவர்களுக்கு ஈர் இரண்டு மால் வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்.
அப்படின்னு ஆண்டாள் அம்மா சொல்றாங்க. ஈர் இரண்டு மால்வரை தோள், நல்ல நாலு கைகள் உடைய செங்கண் திருமுகத்து அழகிய கண்களுடைய அழகிய திருமுகம் உடைய செல்வ திருமாலால், மகாலட்சுமியோட இருக்கிற பெருமாள் எங்கும் திருவருள் பெற்று, இந்த உலகத்திலையும் சரி அந்த உலகத்திலையும் சரி எங்குமே அவர்களுடைய திரு அருள் பெற்று, ஏன்னா தாயாரோட அருளும் இருக்குமா பகவானோட அருளும் இருக்குமா, திரு அருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய், ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஆனந்தமாக இருப்பார்கள் அப்படின்னு ஆண்டாள் அம்மா ஆசீர்வாதம் பண்றாங்க. ஏன் இந்த இடத்துல ஆண்டாள் அம்மா வந்து திரு அருள் பெற்று செல்வ திருமாலால்னு தாயார் கூட சேர்ந்து பகவானை சொல்றாங்க அப்படின்னா, அம்மாக்கு அப்பா பேரை சொன்னோன்னா ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுவாங்களாம். ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லியிருக்காங்க, குருதேவரிடம் நீ கொண்டுள்ள பக்தி எனக்கு மிகுந்த ஆனந்தத்தை தருகின்றது, பக்தி பெருக்கில் உன் இதயம் நிறையட்டும் என்று ஆசிர்வதிக்கின்றேன், குருதேவரிடமும் என் பிரார்த்தனை இதுவே அப்படின்னு சொல்லி அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லியிருக்காங்க. அப்ப பகவானோட சேர்ந்து பகவானை நம்ம போற்றி பாடி இந்த பறையெல்லாம் கேட்கிறப்போ அம்மாவும் அருள் பண்ணுவாங்களாம். அதனால செல்வ திருமாலால். அப்புறம் இன்புருவர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி சொன்னதற்கு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, சாதனம் செய்ய ஆரம்பிக்கும் போது மாயா கூண்டாக தெரிகின்றது இவ்வுலகம். அதே உலகம் பக்தி என்னும் கண்ணாடி போட்ட பிற்பாடு பார்க்கும் எல்லா இடமும் பகவானாக தெரிய இப்பிரபஞ்சமே அவனுக்கு ஆனந்த மாளிகையாக காட்சி அளிக்கின்றது. நிலையான ஆனந்தம் கிடைக்கின்றது. நிலையான ஆனந்தமே பகவான் அல்லவா அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்ப இந்த உலகமே அவனுக்கு ஆனந்த மாளிகையா தெரிய போகுது அப்படின்றதுனால இன்புருவர் எம்பாவாய் அப்படின்னு ஆண்டாளம்மா இந்த பாசுரத்தை முடிக்கிறாங்க. பகவானோட அருள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த பாவை நோம்புல சொல்லியிருக்கிறதெல்லாம் நம்ம செய்யறப்போ, அதை படிக்கிறப்போ, அதை தெரிஞ்சு உணர்ந்து பண்றப்போ அப்படின்னு ஆண்டாளம்மா ஒரு எளிய மார்க்கத்தை நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஆண்டாளோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். இப்ப ஆண்டாளோட வாழி திருநாமத்தோட முடிச்சுக்கலாம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடம் தோன்றுமூர், நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர், நான் மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும், வேதம் அனைத்திற்கும் வித்தாகும், கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு, திருவாடிப்பூரத்து ஜகத் உதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, 143 உரைத்தால் வாழியே, உயர் அரங்கருக்கே கண்ணி உகந்து அளித்தால் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். இறுதியாக ஒரு சில வார்த்தைகள். ஆண்டாள் அம்மா இந்த பாவை நோம்புல ஒரு 3 விஷயத்த ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்காங்க. சத்சங்கம், நாமஜபம், சரணாகதி. சத்சங்கம் செல்வ சிறுமீர்கால் அப்படின்னு நிறையா பேரை கூட்டி வச்சுதான் ஆண்டாள் பண்றாங்க. மேலும் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய், எங்க கூட கலந்துக்கோ, சத்சங்கத்துல கலந்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்னு நாம ஜபமும் பண்ண சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் பண்ணாலே நம்ம பகவான் பால் சரணாகதி அடைந்து விடுவோம்ன்றதுக்காக வந்து தலை பெய்தோம் என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், நாங்கள் உன்னை வணங்குறோம், உன்னை சரணாகதி பண்றோன்னு ஆண்டாள் அம்மா கடைசி 10 பாசுரங்கள்ல நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த 3 விஷயத்தையும் நம்ம பண்றப்போ நமக்கு பக்தி ஓங்கி வளர்கின்றது. அப்படி பக்தி வளர்றப்போ அருள் தாகம் வருகின்றது. அந்த அருள் தாகம் வரப்போ பகவான் நமக்கு அருள் பண்றாரு அப்படின்றத ஆண்டாள் அம்மா சொல்லியிருக்காங்க. அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாரும் அப்பா குருதேவரிடம் பிரார்த்தனை செய், நிச்சயம் அருள் புரிவார். சத்சங்கத்தை நாடு, சாதனைகள் செய், ஜபம் செய், பொறுப்பை அவரிடம் கொடுத்து விடு, அவரிடம் பிரார்த்தனை செய்தாலே எல்லாமே நடக்கும் அப்படின்னு அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாரும் சொல்லியிருக்காங்க. மேலும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, பக்தி செய்பவர் எதை நாடுகின்றார் தெரியுமா? அவன் தெய்வத்திற்கு தொண்டு புரியவே விரும்புவான், பக்தர்களை காணவே விரும்புவான், நாம உச்சாரணையில் தன்னை ஈடுபடுத்த மிகவும் விருப்பம் கொள்கின்றான். மேலும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, சத்சங்கத்தால் அருள் தாகம் வரும். சத்சங்கத்தினால் நித்தியமானவற்றை பிடித்து கொள்ளவும் நிலையற்றவையை விட்டுவிடவும் விவேகமும் வைராக்கியமும் பிறக்கின்றது. இறை நாமம் உச்சரிக்க ஆர்வம் எழுகின்றது. சாது மகாத்மாக்களுக்கு தொண்டு புரிய ஆர்வம் வருகின்றது. சத்சங்கத்தில் நீண்டு இருக்க ஆசை எழுகின்றது. இவ்வளவு பேர் இயல்புகளும் அவனிடம் வரும். அவன் பகவானிடம் தன்னை முழுமையாக ஒப்படைத்தும் விடுவான். அடியவனாக அவரிடம் சரணாகதி அடைவான். நான் தாசன், நீ பிரபு என்ற தோஷமில்லா அகங்காரத்துடன் அருள் தாகம் மேலிட பகவானின் அருளை நிச்சயம் பெறுவான் பக்தன் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்ப ஆண்டாள் அம்மாவும் எங்கும் திருவருள் பெற்று அப்படின்னு இந்த 30 திருப்பாவை நம்ம சொல்றப்போ, அதை நம்ம கடைபிடிக்கிறப்போ பகவானோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும்னு ஆண்டாள் அம்மா சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரலாம். என்னன்னா, இந்த உலகத்துல அவ்வளோ வேலை இருக்கு எனக்கு, அதை செய்யணும் இதை செய்யணும், பகவானை எப்படி நினைப்பது அப்படின்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, ஒரு கையை கொண்டு உலக கிருத்தியங்களை செய், இன்னொரு கையால் இறைவனை பற்றி பிடித்துக்கொள். அப்படி அவரை பிடித்து கொள்ள அதி விரைவில் மற்றவற்றை அவரே தீர்த்து அவர் பால் உன்னை சேர்த்து கொள்கின்றார். பிறகு இரு கையாலும் அவரை நீ பற்றி கொள்ளலாம் அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். இதை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னா அதுக்கும் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்றாரு, பணக்காரன் ஒருவன் வீட்டில் வேலை செய்யும் வேலையால் வீடு, வாசல், பணக்காரனின் குழந்தை ஆகிய அனைத்தையும் தனக்குரியவை என கருதியே பணியாற்றுகின்றாள். ஆனால் எப்பொழுதும் அவள் மனம் தன் சொந்த வீட்டை, தன் சொந்த குழந்தையையே நினைத்து கொண்டு இருக்கும். அதே போல் உலகில் உள்ள கடமைகள் அனைத்தையும் செய், அனைவரையும் சொந்தம் பாராட்டி இன்முகத்துடன் இரு. ஆனால் உண்மையில் இறைவன் ஒருவன்தான் உன் சொந்தம் என்பதை என்றும் மறந்து விடாதே. இதை மனதில் வைத்துக்கொள். இத மனசுல வச்சுக்கிறதுக்காக தான் சத்சங்கத்துக்கு போகணும், நாம ஜபம் செய்யணும்னு ஆண்டாள் அம்மாவும் சொல்லியிருக்காங்க, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் சொல்லியிருக்காரு. மேலும் நம்ம கேட்கலாம், எப்போதும் சத்சங்கத்துல இருக்கணும், நாம ஜபம் செய்யணும்னா அவ்வளோ நேரம் அதுக்கு ஒதுக்க முடியாதே அப்படின்னா அதுக்கு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, உனக்கு கடவுள் வழிபாடு செய்ய நேரமே இல்லையா, அவகாசமே இல்லையா, பரவாயில்லை, காலையிலும் மாலையிலுமாவது ஒரு தடவையாவது அவரை நினைத்து வணங்க வேண்டும். நம் உள்ளத்தில் இருப்பது அவர் என்ற நம்பிக்கை வேண்டும். எப்படியாவது மனிதன் அவரை அடைந்தே தீர வேண்டும். இதை தவிர அவனுக்கு வேறு கதி என்ன அப்பா உள்ளது அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் கேட்டிருக்கார். அப்போ ஆண்டாள் அம்மாவும் சிற்றம் சிறு காலேன்னு காலையில ஒரு நேரமாவது பகவானை நினைன்னு சொல்றாங்க. பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரும் காலையில ஒரு தடவையாவது பகவானை நினைச்சுக்கோப்பா, பகவானை நாம ஜபம் பண்ணப்பான்னு சொல்லியிருக்கார். அப்போ நம்ம இன்னிலேருந்து ஒரு உறுதி எடுத்துக்குவோம், குறைந்தது 2 வேளை, அதுவும் முடியலன்னா ஒரு வேளையாவது பகவானை நினைத்து அவனை போற்றி பாடுவோம்னு இன்னிலேருந்து ஒரு உறுதி எடுத்துக்குவோம். அது சந்தியா வேலையா இருந்ததுன்னா இன்னும் நல்லது. ஏன்னா அந்த நேரத்துல இயல்பாகவே நம் மனம் தூய்மையாக இருக்கும். அதனால காலையிலும் மாலையிலும் 2 முறையாவது இல்லைன்னா ஒரு முறையாவது பகவானை நினைத்து அவர் நாமத்தை கூறுவோம்னு ஒரு உறுதி எடுத்துக்குவோம். ஏன்னா சுவாமிஜி சொல்றாரு, நமது புனிதமான தாய் திருநாடு ஆன்மீகம் தழைத்த நாடு. இங்கு மட்டுமே மிக பழங்காலத்திலிருந்து மிக நவீன காலம் வரை வாழ்வின் மிக உயர்ந்த லட்சியம் மனிதனுக்கு காட்டப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்மளும் இந்த பாரத நாட்டுல தானே பிறந்திருக்கோம். அப்போ ஆண்டாள் அம்மாலேருந்து இப்போ பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வரைக்கும் அதே பக்தி மார்க்கத்துல பகவானை புடிச்சுக்கோ, பகவான்கிட்ட போகணும்னு தானே சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ஒரு சிறு முயற்சியை நம்ம இன்னிலேருந்து ஆரம்பிப்போம். ஒரு தடவையாவது பகவானை நினைத்து அவன் நாமாவை கூறி அவனை போற்றி பாடுவோம்னு சொல்லி.
இந்த மாதிரி ஆண்டாள் அம்மா சொல்லியிருக்கிற பக்தி மார்க்கத்துல நம்மளும் இருந்து பகவானை அடைய வேண்டும். ஏன்னா ஞான மார்க்கத்தை விட பக்தி மார்க்கம் தான் இக்கலியுகத்திற்கு சிறந்ததுன்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் சொல்லியிருக்கார். ஆக இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி பக்தி மார்க்கத்துல நம்ம நிலைத்து நிற்கணும்னு ஆண்டாள் அம்மா கிட்டக்க பிரார்த்தனை பண்ணிக்குவோம். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர், அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார், swami vivekananda இவங்க கிட்டக்கையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்மளை அந்த பக்தி மார்க்கத்துக்கு கூட்டிட்டு போகணும், அந்த பக்தி மார்க்கத்திலே வச்சிருக்கணும், அந்த பக்தி மார்க்கத்துல இருந்து நம்ம பகவானை அடையணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இந்த மார்கழி மாசம் 30 நாளும் ஆண்டாள் அம்மாவின் திருப்பாவையை நாம் மிகுந்த ஆர்வத்துடன் விவரிக்க முயற்சி செய்தோம். இதில் குறைகளோ தவறுகளோ இருக்கலாம். ஆக ஆண்டாள் அம்மாவிடமும் பகவானிடமும் சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் என சிரம் தாழ்த்தி விண்ணப்பித்து கொண்டு எனது இந்த முயற்சியை எனது குருவாகிய உலகளாவிய ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் ஸ்ரீமத் சுவாமி கௌதமானந்தஜி மகராஜ் அவர்களின் திருவடிகளில் நமஸ்காரத்துடன் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். எனக்கு இந்த அரிய வாய்ப்பு தந்த தஞ்சாவூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் ஸ்ரீமத் சுவாமி விமூர்த்தானந்தஜி மகராஜ் அவர்களை பணிவுடன் வணங்குகின்றேன். இந்த 30 நாளும் நமக்கு இந்த சத்சங்கம் கிடைப்பதற்கு ஆண்டாள் அம்மா கிட்டக்கையும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அன்னை ஸ்ரீ sarada devi, சுவாமி விவேகானந்தரையும் மனமாற வணங்கி அவர்கள் அருளுக்கு நாம் எப்பொழுதும் பாத்திரமாக வேண்டும் என வேண்டிக் கொள்வோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.